அன்பான காலை வணக்கங்கள். மீண்டும் உங்களை இந்த காணொலியில் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இது குளோபல் ரிவைவல் அலையன்ஸின் பைபிள் ஃபேமிலி ஃபெல்லோஷிப் வலைத்தளம். இன்றும் கூட ஒரு வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை நாம் சிந்திக்கலாம். அன்பானவர்களே, இந்த நாட்கள் நமக்கு பயனுள்ள நாட்கள். தேவன் திருமண உறவு என்ற இந்த மகத்துவமான உறவை மிக அற்புதமாக ஏற்படுத்தினார். இந்த உறவு இணைந்து வாழ, பிரிவதற்கல்ல, மனதால் பிரிவதற்கல்ல. ஒரு நிமிட பிரிவு பல மாதங்கள், வருடங்கள், வாழ்நாளெல்லாம் பிரிந்து போக செய்துவிடும். அதனால் விலகி இருக்காமல் சேர்ந்து இருக்க இந்த உறவு ஏற்படுத்தப்பட்டது. உங்கள் சிநேகிதன் சிநேகிதி, கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இணைந்து வாழ ஏராளமான காரணங்கள் இருக்கிறது. வேதத்தில் மத்தேயு 19ஆம் அதிகாரத்தில் அந்த 6வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இப்படி இருக்கிறபடியினால் அவர்கள் இருவராய் இராமல் ஒரே மாமிசமாய் இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷர் எவரும் பிரிக்காதிருக்க கடவன். இது ஒரு கட்டளை. திருமண உறவுக்கு ஏற்பாடு செய்கிற பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள் அன்று எல்லோரும் வந்து அந்த திருமணத்திலே கணவன் மனைவியை இணைத்து வைத்துவிட்டு ஒரு கொழுத்த உணவை உண்டுவிட்டு வாயார மனதார வாழ்த்திவிட்டு சென்றவர்கள் மீண்டும் வந்து அந்த குடும்ப வாழ்க்கையை பிரிக்க அவர்கள் வரிந்து கட்டி நிற்கக்கூடாது. இதில் கணவன் மனைவி மட்டுமல்ல, பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள், இப்படி பலர் திருமண வாழ்க்கையை பிரித்து வைக்க இன்றைக்கு ஒருவருக்கும் அதிகாரம் இல்லை. அதை செய்ய யாருக்கும் உரிமை கிடையாது. அவர்கள் பெற்றோராய் இருந்தாலும் சரி, நண்பர்களாய் இருந்தாலும் சரி, ஏன் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அவர்களை பிரித்து வைக்க யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஏன்? சர்வ வல்லவருக்கே அதிகாரம் கிடையாது. அவர் இணைத்து வைத்தார், இணைந்து வாழுங்கள் என்று சொல்லி அவர் புறப்பட்டு போனார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நிமிடத்திலே வந்த வாக்குவாதம் அது புயலாகி, அது சண்டையாக மாறி, அது நினைவிலே மனதிலே பதிந்து மணிக்கணக்காக, மாதங்களாக, வாரங்களாக, வருடங்களாக உங்களை பிரித்து விட்டதா? ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். அந்த ஒரு சண்டை தான் உங்களை பிரிப்பதற்கான ஒரு காரணமா? இல்லை. நாம் இணைந்து வாழ எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கிறது. இணைந்து வாழ எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கிறது. அன்பானவர்களே, இங்கே உன்னத பாட்டிலே அருமையான தாவீது அரசன் ஒரு அற்புதமான காரியத்தை அவர் அங்கே சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். அற்புதமான ஒரு காரியத்தை நம்ம இங்கே வாசிக்கலாம். உன்னத பாட்டு 4ஆம் அதிகாரம், உன்னத பாட்டின் புத்தகம். இந்த புத்தகம் ஒரு அற்புதமான கணவன் மனைவியை இருவரும் சேர்ந்து வாசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான புத்தகம். இந்த புத்தகத்தில் நீங்கள் நான் கற்றுக்கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. உன்னத பாட்டு 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். திருமண வாழ்க்கை ஒரு தோட்டம் போன்றது. கணவன் மனைவி இருவரையும் கடவுள் இணைத்து வைக்கும் போது ஒரு தோட்டத்திலே இணைத்து வைத்தார். கணவன் ஒரு தோட்டம், மனைவி ஒரு தோட்டம். இதை குறித்து உன்னத பாட்டிலே ஞானி சாலமோன் எழுதுகிறதை நீங்கள் கவனித்து பாருங்கள். என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். உன் தோட்டம் மதளம் செடிகளும் அருமையான கனி மரங்களும் மருதோன்றி செடிகளும் நளதஞ்செடிகளும் நளதமும் குங்குமமும் வசம்பும் லவங்கமும் சகலவித தூபவர்க்க மரங்களும் வெள்ளை போள செடிகளும் சந்தன விருட்சங்களும் சகலவிதமான கந்தவர்க்க செடிகளும் உள்ள சிங்காரவனமாயிருக்கிறது.
தோட்டங்களுக்கு நீரூற்றும் ஜீவ தண்ணீரின் துறவும் லீபனோனிலிருந்து ஓடி வரும் வாய்க்கால்களும் உண்டாயிருக்கிறது. வாடையே எழும்பு, தென்றலே வா, கந்த பிசின்கள் வடிய என் தோட்டத்தில் வீசு. என் நேசர் தம்முடைய தோட்டத்திற்கு வந்து தமது அருமையான கனிகளை புசிப்பாராக. பிரியமானவர்களே, இல்லற வாழ்க்கை உணர்ந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை, வெறுத்து விலக வேண்டிய வாழ்க்கை அல்ல. உணர்ந்து நாம் இணைந்து வாழ வேண்டிய, கற்க வேண்டிய, இன்னும் முகர வேண்டிய பகுதிகள் ஏராளம் இருக்கிறது. கணவனை மனைவி கற்க வேண்டும், மனைவி கணவனை கற்க வேண்டும். இங்கே இல்லற வாழ்க்கையை ஒரு தோட்டம் என்று ஆண்டவர் கூறுகிறார். உங்கள் திருமண வாழ்க்கை ஒரு தோட்டம், அது ஒரு நீரூற்று, அது ஒரு கிணறு. அருமையான கனிமரங்கள், மதளஞ்செடி, மருதோன்றி செடி, நளதம் செடி, குங்குமம், வசம்பு, லவங்கம், தூப வர்க்கங்கள், வெள்ளை போளங்கள், கந்த வர்க்கங்கள், சந்தன மரங்கள், வாசனை திரவியங்களை வெளிப்படுத்துகின்ற மலர்கள் நிறைந்த ஒரு தோட்டம். இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய பகுதிகள் ஏராளம் இருக்கிறது, கற்க வேண்டிய பகுதிகள் ஏராளம் இருக்கிறது. வெறுமனே ஒரு நிமிட பிரிவை நினைத்து அந்த நினைவிலே நீங்கள் லாயித்திருப்பது நியாயம் அல்ல. உங்கள் கணவனை, உங்கள் மனைவியை நீங்கள் மிக நெருக்கமாக கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் உங்கள் உறவுக்குள்ளே இருக்கிறது. நீங்கள் பார்க்க வேண்டிய, கவனிக்க வேண்டிய பகுதிகள் ஏராளம் இருக்கிறது. நீங்கள் பேச வேண்டியவைகள் எக்கச்சக்கம் இருக்கிறது. மனம் விட்டு பேச வேண்டிய, இன்பமாக பேச வேண்டிய, நெருக்கமாக பேச வேண்டிய பல காரியங்கள் உங்களுக்கு உள்ளே இருக்கிறது. நீங்கள் ஒருவரை ஒருவர் தொட, அன்பாக தொட, நெருங்க, முத்தமிட, அரவணைக்க, உச்சி முகர அரவணைத்திட ஏராளமான பகுதிகள் நீங்கள் கற்க வேண்டும் என்று காத்திருக்கிறது. ஏன் அந்த ஒரு நிமிட கசப்பான அனுபவத்தை எண்ணி பார்க்கிறீர்கள்? அந்த ஒரு நிமிடம் கசப்பு உங்கள் மனதிலே தங்கி இருப்பது என்ன நியாயம்?
அந்த ஒரு நிமிடத்தினுடைய அந்த விவாதம், வாக்குவாதம், அந்த வார்த்தைகளை நீங்கள் நினைவில் கொண்டு வருவதற்கு உங்களை நினைப்பூட்டுகிறவன் யார்? சர்வ வல்லவர் சொல்லுகிறார், நான் உங்களை இணைத்திருக்கிறேன், யாரும் உங்களை பிரிக்கக்கூடாது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆனந்தமான நிகழ்வுகள் வாழ்க்கையில ஏராளம் இருக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் இருக்கிறது, ஒவ்வொரு மாதங்களும் இருக்கிறது. அது ஒரு நினைவு புத்தகமாக மாறுவதற்கு திருமண உறவிலே ஏராளம் இருக்கிறது. அப்படி இருக்க விலகி இருப்பதை குறித்து சிந்திப்பது என்ன நியாயம்? யார் உங்களை அந்த விலகி இருப்பதற்கு தூபம் போடுகிறார்? உங்கள் பெற்றோரா? உங்கள் நண்பரா? அல்லது நீங்களே உங்களுடைய கணவருக்கு உங்களுடைய மனைவிக்கு எதிராக தூபம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? அது தேவனுக்கு விரோதமான செயல். தேவன் இணைத்தவர்களை மனிதர் எவரும் பிரிக்காதிருக்க கடவன் என்று கட்டளையிட்டிருக்கிறார். நீங்கள் உங்களுக்கு விரோதமாக நீங்களே தீமூட்டிக் கொள்ள வேண்டாம். நீங்கள் ஏன் நெருப்பில் வாழ வேண்டும்? நீங்கள் ஏன் விட்டில் பூச்சி போல நெருப்பில் விழுந்து சாக வேண்டும்? ஒரு நிமிட கோபம் உங்கள் வாழ்க்கையை எரித்துவிடும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அகத்திலே நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாய் இருந்ததை நினைத்து பாருங்கள். ஒருவருக்கொருவர் தங்களுடைய சரீரத்தை, தங்களுடைய மனதை, தங்களுடைய உடைமைகளை பரிமாறிக்கொண்டதை எண்ணி பாருங்கள். அது எவ்வளவு ஆழமான உறவு. அது பிரிப்பதற்கல்ல, அது மேலும் மேலும் இணைய, மேலும் மேலும் ஒரு முடிச்சு, இரண்டு முடிச்சு, மூன்று முடிச்சு மட்டுமல்ல, நூறாயிரம் முடிச்சுகளை போட்டு நீங்கள் நிரந்தரமாக இணைந்திருக்க அது உங்களுக்கு உதவும். நீங்கள் படித்த புத்தகம், உங்களுடைய கணவர் ஒரு புத்தகம், உங்களுடைய மனைவி ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை வாழ்நாளெல்லாம் படிக்கலாமே. அந்த புத்தகத்திற்குள்ளே அவ்வளவு மலரும் நினைவுகள் இருக்கிறதே. அப்படி இருக்க ஒரு நிமிட கசப்பு, ஒரு நிமிட வெறுப்பு, விலகி இருப்போம், தள்ளி விடுவோம் என்று எண்ணுவது நியாயமல்ல. அது இந்த உலக அதிபதி உங்கள் மனதிலே கொண்டு வந்து போடுகிறான். பிரிவதற்கல்ல, இணைவதற்கே சேர்த்து வைக்கப்பட்டோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில இந்த உன்னத பாட்டு என்று சொல்லப்படுகிற இந்த புத்தகத்தை நீங்கள் திறந்து வாசியுங்கள். அதிலே தேன் பொதிந்த, அதாவது தேன் சொட்டும் வார்த்தைகள் ஏராளம் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனைவியை அழைக்க, உங்கள் கணவரை அழைக்க அங்கே சிறப்பான சொற்கள், இருவரும் தனித்திருக்கும் போது அளவலாவுவதற்கான அற்புதமான வார்த்தைகள் இருக்கிறது. வாசியுங்கள், தேவனுடைய சிந்தனையினாலே நிரம்பியிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் இணைத்தவர்களை மனிதர் எவரும் பிரிக்காதிருக்க கடவன். ஒருவரும் பிரிக்கக்கூடாது ஆண்டவரே. கணவனோ மனைவியோ பெற்றோரோ நண்பரோ யாரும் பிரிப்பதற்கு அதிகாரம் இல்லை. ஏன்? இணைத்து வைத்த நீரே திருமண உறவிலே கணவன் மனைவியை பிரிப்பதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்பா, ஒரு நிமிட அந்த சண்டையை நாங்கள் நினைத்து எங்கள் வாழ்க்கை அழிக்காதபடி நாங்கள் சேர்ந்து வாழ நூறாயிரம் நினைவுகள் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது. அவைகளை நினைத்து பார்த்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் இன்னும் இந்த வேறே நம்பிக்கையில் இருக்கிற மக்களுக்கும் அனுப்பி கொடுங்கள். கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பார். Thank you very much.